நீங்கள் என்ன சன் மியூசிக்கில் ladies choice ப்ரோக்ராமில் பார்த்துருப்பீங்க. நான் masala mail, ladies choice பல நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன் சன் மியூசிக்கில். இப்போ I'm mother of two children, ரெண்டு பசங்க. I'm expecting my third child. I also run a cosmetic business.
JJ டிவிங்கிற ஒரு பேரில் அந்த தொலைக்காட்சி இருந்தது. அங்கே தான் முதல் முதலாக நான் வந்து ஆங்கரிங் பண்ணேன். வெகு சில எபிசோட்ஸ் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு மிகப்பெரிய பிரேக் அமைஞ்சது சன் டிவியோட neengal ketta padal அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். நான் வந்து ஒரு பேனர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், anamika pictures அப்படின்னு. இதில் நாங்கள் தொடர்ந்து படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு நாங்கள் பிளான் பண்ணி இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருக்கிற பழைய வண்ணாரப்பேட்டைங்கிற ஒரு படம் வந்து நாங்களாம் நாங்கள் தான் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம்.
ஹாய், இன்டர்வியூ போகலாமா? ஜேஜி டிவியில் ஜாயின் பண்ணேன். அது ஒரு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் சன் டிவியில் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன், மர்மதேசம் சீரியல் பண்ணிட்டு இருந்தேன், விடாத கருப்பு. எனக்கு என்னென்னா ஒவ்வொரு ஊருக்கும் போகிறோம், நிறைய பேரை மீட் பண்ணுறோம். மீட் பண்ணிட்டு வராமல் அந்த இடத்த பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லாமே அப்படி ஆரம்பிச்சது தான் neengal ketta padalல இந்த குட்டி குட்டி செக்மெண்ட்ஸ், ட்ராவல் செக்மெண்ட்ஸ் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் ஜேஜி டிவியில் ஒரு ஷோ, அங்கேருந்து அப்படியே லைனாக அப்படியே போயிட்டு அப்புறம் சினிமா எல்லாம் தாண்டி சூப்பர் ஸ்டாருக்கு முத்தம் கொடுக்குற அளவுக்கு போச்சு. எந்திரன் இன்டர்வியூ போது மறக்க முடியாத ஒரு நொடின்னா அது.
மனசு கஷ்டம் வந்து பகிர்ந்துக்கணும். இப்போ இருக்கிற ஆளுங்க வந்து நம்மளோட கலாச்சாரத்துலேருந்து வெளியில போயிடுறாங்க. You need a good friend for life, that's all.
பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயந்தான் திரும்ப திரும்ப சின்ன திரையில் அடிப்படுது. இல்லை என் கூட வந்த நடிகர்கள் இன்றைக்கும் எல்லா சீரியல்லையும் இருக்காங்களா? இல்லையே. நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, காற்று இருக்கும் பொழுதே தூற்றிக்கொள் அப்படின்வாங்க. ஸோ நீங்கள் நல்ல பாப்புலராக இருக்கும்போது உங்களுக்குன்னு பேரலாக ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு, ஒரு பிஸ்னஸை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை மட்டும் நம்பி வராதிங்க. அது டெக்னீஷியன்ஸாக இருந்தாலும் சரி, ஆக்டர்ஸாக இருந்தாலும் சரி, இது நிலையான இண்டஸ்ட்ரி கிடையாது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வந்து நீண்டு மென்யூவர் பண்ணிக்கிட்டே போகணும். ஒரு வேற ஒரு லைஃப் ஸ்கில் உங்கள் கூட இருக்கிறது any day it will be better.
Mother of chill two children as a home maker ஹாப்பியாக இருக்கேனான்னு கேட்டிங்கன்னா, I was always happy. I'm happy person. எதுக்குமே வந்து வருத்தப்பட மாட்டேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஸோ என்னன்னு சொல்ல, life is very short.
எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு நல்ல பர்சனாக இருந்தாலே போதும். So I am very happy. I hope everybody is the same.
என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். வேறு வேறு பரிமாணங்களை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த வேற ஒரு பரிமாணத்தை தேடி தேடிக்கிற அந்த சந்தோஷமும் அந்த உற்சாகம் தான் என்னை வந்து முன்னுக்கு கொண்டு போயிட்டுருக்கு. புது விஷயங்களை நோக்கி போகிறது தான் என் வாழ்க்கையோட secret of success. That is what keeps me going.
பார்த்தீங்களா, இந்த ஒரு நொடி அப்படிங்கிறது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நொடி. இப்போ கூட பாருங்களேன், நடந்துட்டே பேசுகிறேன் பார்த்தீங்களா. அது என்னன்னா அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். அது வார்த்தையால் சொல்ல முடியல. அதனால ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கு பாருங்க. I'm enjoying this moment.
To watch more such videos, please subscribe to Vikatan Web T V. See you soon.